தமிழ்நாட்டில் சாதி பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக சாதி பார்க்குறாங்க, அது இல்லைன்னு சொல்லி மறுக்க முடியாது. அதுக்கு கிளாசிக்கல் எக்ஸாம்பிள் என்னென்னா வந்து இன்றைக்கும் கூட ஆண்ட கட்சி, ஆளக்கூடிய கட்சி, திமுக அதிமுக எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த குறிப்பிட்ட தொகுதியிலையும் வந்து சாதி வேட்பாளர்கள், குறிப்பாக அந்த சமூகத்தை ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் எந்த சாதி மக்கள் பெரும்பான்மையாக இருக்கணும் அந்த சாதி மக்களை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி தான் ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க. அப்படி தான் வந்து காலங்காலமாக திமுகவும் அதிமுகவும் திராவிட கட்சி, பெரியார் அரசியல் பேசுகிற கட்சியாக இருந்தாலும் அவங்களோட அரசியலுங்கிறது அதுதான் இருக்குது. ஐடியாலஜி பாலிடிக்ஸ் வேறு, யதார்த்த பாலிடிக்ஸ் வேறு. யதார்த்த பாலிடிக்ஸ் வந்து இன்னும் இந்த சமுதாயத்தில் சாதி வந்து இறுக்கமாக இருக்குது அப்படிங்கிறதான் உறுதிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான் வந்து நாம் வந்து இன்றைய தமிழக அரசியலை பார்த்துட்டு இருக்கோம். ரீசெண்டாக சாதியோட பிரச்சனைகள் எந்த அளவுக்கு வடிவமைச்சு வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து வேங்கைவயல் பிரச்சனை நம்ம பார்த்துருப்போம். அது ஒரு ரீசெண்டான ஒரு பிரச்சனை, திமுக ஆட்சியில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே அதாவது ஒரு திராவிட மாடல் பெரியார் மண் பேசுகிற இந்த ஆட்சியில் இந்த காலகட்டத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை நம்ம பார்க்குறோம். கிராமப்புறங்களில் ஊராட்சி மன்றங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வெற்றி பெற்று வரக்கூடிய ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அவரோட நாற்காலியில் அவர் போய் உட்கார முடியாத ஒரு சூழல் இருக்குது, அவரால் கொடியேற்ற முடியாத ஒரு சூழல் இருக்குது. பிறகு வந்து அவர் வந்து சரிசமமாக மதிக்கப்படுறதில்ல, அவரோட பணியை அவரால் செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரியான சில சூழல் இருக்குது. அப்போ இன்னும் கிராமப்புறங்கள் இன்னும் சாதி கட்டமைப்பில் வலுவாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நகர்ப்புறத்தில் இருந்துட்டு சென்னை போன்ற ஒரு மெட்ரோ சிட்டியில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஏசி அறையில் உட்காந்துக்கிட்டு அம்பேத்கர் பற்றின ஒரு டிஸ்கஷனையோ அல்லது பெரியார் பற்றின டிஸ்கஷனையோ ஆக சிறந்த பேச்சாளர்கள்லாம் வச்சா பேசிடலாம். அதனால் வந்து எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்றைக்கும் தமிழ்நாடு கிராமப்புறங்களில் சாதி கட்டமைப்பு ரொம்ப வலுவாகவே இருக்குது.